வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் Satta Kavasam. இன்றைய விரைவு செய்தி வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. சென்னை மாநகராட்சி நூற்றி பதிமூன்றாவது வார்டு நுங்கம்பாக்கம் மாங்காடு சாமி தெரு பண்ட் ஆயில் எதிரில் ஸ்கேன் வோர்ல்டு சைட் கேட் அருகே உள்ள சாலை பள்ளத்தில் மழை மற்றும் கழிவு நீர் தேங்கியுள்ளது. மேலும் நடைபாதையில் வாகனங்களை பார்க்கிங் செய்துள்ளதால் மக்களால் நடக்கவே இயலவில்லை. அத்துடன் தனியார் கட்டிடத்தின் செயின் போட்டு நடைபாதையை ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். இதனால் பெருமாள் கோவிலில் இருந்து சுவாமி புறப்பாடு செய்வது மிகவும் சிரமமாக உள்ளதாகவும் ஆகவே இதன் பேரில் உடனடியாக நடவடிக்கை தேவையென பொதுமக்கள் கோருகின்றனர். நடவடிக்கை எடுக்குமா மாநகராட்சி நிர்வாகம்? சிறப்பு நிருபர் சிங்கார சென்னை ரங்கநாதன். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை Satta Kavasam இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.